வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். உடல் உறைந்து ஐவர் பலி, இரண்டாயிரத்தி முன்னூறு விமானங்கள் ரத்து, கடும் பனிப்புயலில் சிக்கிய அமெரிக்கா. நேபாளத்தில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கனடாவின் பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலகல். பிரான்சுக்குள்ளும் நுழைந்தது குரங்கம்மை தொற்று. பொது வெளியில் முகத்தை மறைக்கும் உடைகளுக்கு தடை, சுவிட்சர்லாந்தில் அமுலுக்கு வந்த சட்டம். அமெரிக்காவை மொத்தமாக சூழ்ந்துள்ள பனி புயலில் சிக்கி குறைந்தது ஐந்து பேர் மரணமடைந்துள்ளார்கள். பனி புயல் காரணமாக பாடசாலைகள் பல மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதுடன் மின்வெட்டு, விமான போக்குவரத்து முடக்கம், சாலைகள் மூடல் என அமெரிக்காவின் பெரும்பாலான மாகாணங்கள் ஸ்தம்பித்துள்ளது. இதுவரை ஏழு மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் விமானங்கள் தாமதமாகலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி புயலின் அபாயம் மிகுந்த பாதையில் உள்ள மாகாணங்களில் திங்கட்கிழமை இரவு ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மின்சாரமின்றி தவித்துள்ளனர். குளிர்ந்த குளிர்ந்த ஆர்டிக் காற்று இன்னும் பல வாரங்களுக்கு நாட்டின் ஒரு பகுதி முழுவதும் பனிப்பொழிவுக்கு காரணமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடும் பனிப்பொழிவு காரணமாக மேரிலாந்திலிருந்து கன்சான்ஸ் வரையிலான பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பனிப்பொழிவால் மிசோரியில் ஞாயிற்றுக்கிழமை குறைந்தது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேர் விபத்துக்குள்ளானதாக மாகாண பிரதான சாலை ரோந்து அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இதில் டசின் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் ஒருவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள கன்சாஸ் மாகாணத்தில் புயலின் போது இருவர் மரணமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெக்ஸ் இல் திங்கட்கிழமை காலை பேருந்து நிறுத்தும் இடம் ஒன்றில் கடும் குளிர் காரணமாக ஒருவர் இறந்து கிடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெர்ஜீனியா மாகாணத்தில் திங்கள் காலை வரை முன்னூறு கார் விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமன்றி மாகாணத்தின் பெரும் பகுதிகளில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்குமாறு உள்ளூர் வாசிகளை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். நேபாளத்தில் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு ஐம்பது மணி அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்று ஆக பதிவாகியுள்ளது. சர்வதேச செய்திகள் இதனை தெரிவித்துள்ளன. நேபாளத்தில் லோபுசே என்ற பகுதிக்கு வடக்கே தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேபாளம் மற்றும் சீனா எல்லை அருகே சன்குவாசாபா மற்றும் தேபிள்யாங் என்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் கட்டிடங்கள் குலுங்கியுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் புதுடில்லி, பீகார் போன்ற மாநிலங்களிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் பிரதமராக ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய ஜஸ்டின் ட்ரூடோ நாட்டுக்கு அடுத்த தேர்தலில் உண்மையான தேர்வு வழங்க தேவை என கூறி தமது பதவியை ராஜினாமா செய்வதாக திங்கட்கிழமை அறிவித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இந்த நாட்டின் நடுத்தரத்தை வளர்க்க, கொரோனா பெருந்தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ, சுற்றுச்சூழல் மாற்றத்துக்கு எதிராக போராட, பொருளாதாரத்தை எதிர்காலத்துக்கு தயார் செய்ய என தொடர்ந்து உழைத்தேன். ஆனால் கடந்த சில மாதங்களாக நாடாளுமன்றம் செயலிழந்த நிலையில் உள்ளது. எனவே புதிய நாடாளுமன்ற அமர்வு தேவைப்படுகின்றது என ரூட்டோ தெரிவித்தார். அவர் தாராளவாத கட்சியின் தலைவராகவும் பிரதமராகவும் விலக உள்ளதாக அறிவித்ததுடன் புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான செயல்முறையை தொடங்குவதற்காக கட்சியின் தலைவரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். புதிய தலைவர் தேர்வு செய்யும் வரை தனது பணிகளை தொடர்வதுவா தொடர்வதாகவும் தெரிவித்தார். தன் குடும்பத்துடன் ஆலோசித்த பிறகே இந்த முடிவை எடுத்ததாக ரூட்டோ கூறியுள்ளார். அவர் விலகுவதற்கான முக்கிய காரணமாக அரசாங்கத்தில் உள்நாட்டு பிரச்சனைகளை முறையாக சரி செய்ய முடியாத நிலையை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தாலும் கனடாவுக்கு புதிய தலைமுறை தேவை என்பதை உணர்ந்து இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். சமீப காலமாக பல நாடுகளில் பரவி வரும் குரங்கம்மை நோய் france நாட்டுக்குள்ளும் நுழைந்துள்ளதாக அந்நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. பிரான்சின் பிரிட்னி பகுதியில் உள்ள ரெனட்ஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு மருத்துவமனையில் ஒரு பெண்ணுக்கு எம்பாக்ஸ் அல்லது மங்கிபாக்ஸ் என அழைக்கப்படும் குரங்கம்மை வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. குரங்கம்மை ஆப்பிரிக்காவிலிருந்து தோன்றியதாக கருதப்படும் நிலையில் ஆப்பிரிக்காவுக்கு பயணிப்போருக்கு இத்தொற்று பரவுவதாக கருதப்படுகின்றது. பிரான்சில் குரங்கம்மை தொற்றுக்கு ஆளாகியுள்ள பெண்ணை குறித்து செய்தி வெளியிட்டுள்ள ஊடகங்கள் அவர் ஆப்பிரிக்காவுக்கு செல்லவில்லை என்றும் ஆனால் ஆப்பிரிக்கா சென்று திரும்பிய இருவருடன் அவர் தொடர்பில் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளன. உலகின் மிகவும் பாதுகாப்பான மற்றும் வாழ்க்கை தரம் மிக்க நாடுகளில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் பொது வெளியில் முகத்தை மறைக்கும் உடைகளை அணிவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் திகதி அமுலுக்கு வந்துள்ளது. இந்த தடையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்பின் முடிவின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான மக்கள் முகத்தை மறைக்கும் உடைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தன காரணமாகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டது. பொது பாதுகாப்பு மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவற்றை மேம்படுத்தவே இந்த தடையின் முக்கிய நோக்கம் என அரசு தெரிவித்துள்ளது. முகத்தை மறைக்கும் உடைகள் சில சமயங்களில் குற்றச் செயல்களுக்கு உதவியாக இருக்கலாம் என்றும் சமூகத்தில் நம்பிக்கையின்மை மற்றும் பிரிவினையை ஏற்படுத்தலாம் என்றும் கருதப்படுகின்றது.
இந்த சட்டத்தை மீறுபவர்களுக்கு நூறு சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்படும். உடனடியாக அபராத அபராதத்தை செலுத்த தவறினால் அபராத தொகை ஆயிரம் பிராங்க் ஆக உயர்த்தப்படும். விமானங்கள், தூதரங்கள், மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் சில சுகாதார காரணங்களுக்காக முகத்தை மறைக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இந்த தடை பொருந்தாது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.